Welcome to Shanmugam IAS Academy. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம்னு பார்த்தோம்னா, சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள், அதில் ஆரிய சமாஜம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஆரிய சமாஜம் அப்படிங்கிறது எந்த வருஷத்துல தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா 1875ல. ஸோ 1875ல ஆரிய சமாஜம் தோற்றுவிக்கப்பட்டது. ஆரிய சமாஜத்தோட சொல் விளக்கம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். ஸோ ஆர்யா அப்படின்ற சமஸ்கிருத சொல், ஆர்யா அப்படிங்கிறது ஒரு சமஸ்கிருத சொல். அந்த சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அறிவார்ந்தோர் அமைப்பு. ஆர்யா அப்படின்ற சமஸ்கிருத சொல்லின் பொருள் அறிவார்ந்தோர் அமைப்பு. இங்கிலீஷ்ல நோபல் சொசைட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றும் கடவுளின் குழந்தை அப்படின்னும் அர்த்தம். ஓகேங்களா? So Arya means son of God அப்படின்றதும் அர்த்தம். அனைத்து ஆன்மாக்களுக்கும் கடவுளின் குழந்தைகள் என்றும் அவை கடவுளுக்கு கீழ்ப்படிதல் வேண்டும் என்பதும் தயானந்தரோட கருத்துகளாகும். ஓகேங்களா? ஸோ அப்ப ஆரிய சமாஜத்தை தோற்றுவிச்சது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா தயானந்த சரஸ்வதி ஆவார். ஆரிய சமாஜம் கிபி 1875ஆம் ஆண்டு தயானந்த சரஸ்வதியால தோற்றுவிக்கப்பட்டது. தயானந்த சரஸ்வதியோட இயற்பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா முல் சங்கர். இவர் கத்தியவாரில் உள்ள மூர்வி எனுமிடத்தில் 1824ல பிறந்திருப்பாரு. மதுராவிற்கு சென்று அங்கு சுவாமி விராஜானந்தரின் சீடரா ஆயிருப்பாரு. வேத நூல்களை ஆழ்ந்து படித்தார். 1875இல் பம்பாயை தலைமையிடமாக கொண்டு ஆரிய சமாஜத்தை தொடங்கியிருப்பாரு. பிறகு அது லாகூருக்கு மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இவர் பல வேத நூல்களை மொழிபெயர்த்திருப்பாரு. அவற்றை சத்யார்த்த பிரகாஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தியிலும் வேத பாஷ்யங்கள், யஜுர்வேதம் போன்றவற்றை சமஸ்கிருதத்திலும் மொழிபெயர்த்திருப்பாரு. வேதங்களின் பகுதிகளான பிராமணங்கள், சம்ஹிதைகள் மற்றும் உபவேதங்களில் காணப்படும் கருத்துகளே ஆரிய சமாஜத்தின் கருவூலங்களாகும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. மேற்கத்திய அறிவாலும் பண்பாட்டாலும் சிறிதும் மாற்றம் பெறாதவர் இவர். வேதங்களை நோக்கி செல், அதாவது கோ பேக் டு வேதாஸ் என்பதை தாரக மந்திரமாக கொண்டவர் தயானந்த சரஸ்வதி ஆவார். அவர் தம் வாழ்நாளை வேத சமயத்தை பரப்புவதிலும் ஹிந்து சமய சமுதாய பணிகளை செய்வதிலும் ஈடுபட்டு வந்துட்டு இருந்தாரு. ஆரிய சமாஜத்தின் கோட்பாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, அனைவரும் கடவுளின் குழந்தைகள் என்பதால் அவர்களிடம் சாதி, சமய, இன வேறுபாடுகள் கொண்டிருப்பது அர்த்தமற்றது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதே போல தியானம், தன்னலமற்ற நற்செயல்கள் மூலமாகவும் கடவுளின் அருளை பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே போல இறைவன் எங்கும் நிறைந்தவன், அவனுக்கு முதலும் இல்லை முடிவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இறைவன், ஆத்மா, பிரகிருதி ஆகிய மூன்றும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆன்மா அப்படிங்கிறது அழியாதது, ஆன்மா பிறப்பதும் இல்லை இறப்பதும் இல்லை, கடவுளை போன்றே ஆன்மாவும் நிலையானது அப்படின்ற கோட்பாட்டும் அவங்க சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆன்மாவின் பயணம் முடிவற்றது, இது பல்வேறு பிறப்பு மற்றும் இறப்புகளின் மூலம் மேன்மை அடைகிறது அப்படின்ற ஒரு கோட்பாடையும் இவங்க முன் வச்சிருப்பாங்க.
அதுக்கப்புறம் அப்படின்னு பார்த்தோம்னா தீபம் ஏற்றுதல் அப்படிங்கிறது அதன் ஒளியின் எதிர்காலத்தில் நற்செயல்களை செய்வதற்கு திட்டமிடலாகும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இறைவனிடம் தமது குறைகளை முறையிட எந்த ஒரு பிரதிநிதியும் தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. உலகிலும் அண்டக்கோள்களிலும் எல்லா படைப்புகளிலும் எங்கும் காணப்படும் கடவுளை பரம பிரம்மம் என்கிறோம். மனம், வாக்கு, உடல் ஆகியவற்றில் தூய்மை வேண்டும். நேர்வழியில் செல்வதை சேர்த்து நேர்மையோடு வாழ்பவர்களும் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் நெறி தவறாத ஆட்சியாளர்களும் தூய வாழ்வு நடப்பவர்களும் மண்ணில் வாழும் விண்ணவர்கள் ஆவர் அப்படின்னு சொல்றாங்க. இவர்கள் இறைவனோடு நேரடியாக ஐக்கியமானவர்கள். இவர்கள் வாழும் வழிகளே அறவழிகளாகவும் இவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமம் அப்படின்னு சொல்றாங்க. ஆன்மாவிற்கு பாலின வேறுபாடுகள் எதுவும் கிடையாது அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. அடுத்து அறவழியில் வாழ்பவர்கள் துதித்தல், தியானித்தல், யோகத்தில் மூழ்குதல் ஆகிய நற்செயல்களால் இறைவனை அடைவார்கள். இதன் முடிவில் தன்னில் இறைவனையும் இறைவனில் தன்னையும் காணலாம் அப்படின்ற ஒரு கோட்பாட்டையும் முன் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் புனித பயணம், கோயில் வழிபாடு, விழாக்களை கொண்டாடுதல் முதலியவை தேவையற்றவை என்றாலும் மனப்பக்குவம் பெற இது எல்லாமே துணை நிற்கிறது அப்படின்ற ஒரு கோட்பாட்டையும் முன் வச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆரிய சமாஜத்தின் சமுதாய பணிகள் அப்படின்னு பார்க்கலாம். மறை செழித்த நாடே எம் மகேஸ்வரன் வீடு, இதனை வணங்குதலே இறைவனை வணங்குதல் என்று தயானந்தர் கூறியிருக்கிறார். இந்தியா இந்தியருக்கே, இந்தியா ஃபார் இந்தியன்ஸ் என்று கூறி சமுதாய விழிப்புணர்வை ஏற்படுத்தியவரும் இவரே அப்படின்னு சொல்லப்படுது. பல நகரங்களில் ஆசிரமங்கள் நிறுவப்பட்டு ஆண் பெண் குழந்தைகள் பேணி பாதுகாக்கப்பட்டு கல்வி அறிவு அளிக்கப்பட்டு வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் ஆரிய சமாஜம் தீண்டாமை, சாதி பாகுபாடுகள், குழந்தை திருமணம் போன்றவற்றையும் எதிர்த்தது. ஆரிய சமாஜம் ஆண்களையும் பெண்களையும் சமுதாயத்தின் இரு கண்களாகவே கருதியது. அதுக்கப்புறம் விதவைகள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு ஆதரவற்ற இல்லங்கள் பல அமைக்கப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் இவங்களுக்கு தொழில் கல்வி அளித்து வாழ்விற்கும் தேவையான வருமானத்தை தாமே ஈட்டிக்கொள்ள வழிவகுக்கின்றன. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா தொண்டர் படையின் மூலம் குடிநீர் வசதி, மருத்துவ வசதி, யோகா போன்றவற்றை வழங்குதல் இவங்களோட சமுதாய பணியாகவே இருந்தது. அதுக்கப்புறம் இன்னும் என்ன அப்படின்னு பார்க்கலாம். சமுதாயத்தில் மிகவும் தீய பழக்கமாக குழந்தை திருமணம் இருந்து வந்துட்டு இருந்தது. இதனால எண்ணற்ற பெண்கள் இளம் வயதிலேயே விதவையாகும் நிலை ஏற்பட்டு வந்துட்டு இருந்தது. இந்த நடைமுறையை இவ்வியக்கம் முற்றிலுமாக எதிர்த்து போரிட்டது. ஹிந்து சமுதாயத்துல காணப்பட்ட பலதார மணத்தை ஆரிய சமாஜம் தொடர்ந்து எதிர்த்து வந்துட்டே இருந்ததுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஆரிய சமாஜம் தோன்றுவதற்கு முன் பிற சமயங்களுக்கு சென்ற எவரும் மீண்டும் ஹிந்து சமய கோட்பாடுகளை ஏற்று ஹிந்துவாக மாற முடியாத நிலை இருந்து வந்துட்டு இருந்தது. அந்த நிலையை மாற்றுவதற்காக சுத்தி இயக்கம் அப்படின்ற ஒரு இயக்கத்தை தொடங்கினவர் தயானந்த சரஸ்வதி ஆவார். ஸோ அந்த சுத்தி இயக்கத்தின் மூலம் பிற சமயத்தில் உள்ள ஹிந்துக்களை தன் சமயத்தில் மீண்டும் இணைத்து கொண்டது. இதே போல ஆரிய சமாஜத்தின் செயல்பாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஹிந்து சமயத்துல நிலவி வந்த காலத்திற்கு பொருந்தாத சடங்குகளை களையறதுக்காகவும் வேத சமயத்திற்கு புத்துயிர் அளிக்கவும் முயற்சிகள் அதிகமாகவே மேற்கொள்ளப்பட்டு வந்துட்டு இருந்தது. வேத கால சமூகத்துல மிகவும் நம்பக தகுந்த செய்திகள் உள்ளடங்கி இருப்பதனால அவற்றை நூற்றுக்கணக்கான போதகர்களும் துறவிகளும் நாடு முழுமைக்கும் பரப்ப ஏற்பாடுகள் செய்யப்பட்டது ஆரிய சமாஜத்தோட செயல்பாடுகள்ல முக்கியமா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம சமஸ்கிருதம் மற்றும் ஹிந்தி மொழிகளில் மக்களுக்கு புரியும் வகையில கருத்துக்களும் எடுத்துரைக்கப்பட்டது. அதே போல கல்வி நிறுவனங்களை உருவாக்கி இருப்பாங்க. இந்தியாவுல 1886ஆம் ஆண்டு லாகூர்ல ஹன்ஸ்ராஜ் தலைமையில தயானந்த ஆங்கிலோ வேதிக் பள்ளிகளும் தொடங்கப்பட்டது. அடுத்து பார்க்கிறோம் அப்படின்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்களோட மதிப்பீடுகள் அப்படின்னு பார்க்கலாம். சுவாமி தயானந்தர் சிறந்த சமூக சீர்திருத்தவாதிகளுள் ஒருவராவார். இவர் கடந்த கால பண்பாட்டிற்கும் நிகழ்கால பண்பாட்டிற்கும் பாலமாகவே திகழ்ந்தவர் அப்படின்னே சொல்லலாம். வேத சமயம், நாகரிகம், பண்பாடு இவை மூன்றையும் உலகிலேயே சிறந்தவையாக இவர் கருதியிருப்பாரு. இவர் சுயராஜ்யம் என்று கூறி விடுதலை உணர்வை மக்களிடையே தோற்றுவித்தவர் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் இவருடைய சுயராஜ்யம் அப்படிங்கிற கருத்து பிற்காலத்துல சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை அப்படின்ற திலகரோட கூற்றுக்கு அடிப்படையாக அமைந்தது அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வாய்மையே வெல்லும் எனும் தயானந்தரோட தாரக மந்திரம் அஹிம்சை முறையில போராடி சுதந்திரம் பெற இந்தியரை ஆயத்தப்படுத்தியது அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் சத்தியமேவ ஜெயதே அப்படின்ற சமஸ்கிருத சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வாய்மையே வெல்லும் அப்படிங்கிறது. இந்த வார்த்தை முண்டக உபநிடத்திலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னும் சொல்லப்படுது. ஆரிய சமாஜத்தை நிறுவிய 8 ஆண்டுகளிலேயே இவர் தயானந்த சரஸ்வதி அவர்கள் இயற்கை எழுதியிருப்பாங்க. இவரது மறைவுக்கு பிறகு ஆரிய சமாஜம் இரு பிரிவுகளாக பிரிஞ்சிருக்கும். இவர் ஹிந்து சமயத்தின் மார்ட்டின் லூதர் அப்படின்னு அழைக்கப்பட்டார். இவரை 19ஆம் நூற்றாண்டில் தோன்றிய இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை அப்படின்னே ரவீந்திரநாத் தாகூர் போற்றியிருக்கிறார். நன்றி.